அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோவில் திருவொற்றியூர்ல இருக்கு. இந்த காலத்துல அம்பானி எப்படியோ அதே மாதிரிதான் பல நூற்றாண்டுக்கு முன்னாடி இவர் வாழ்ந்திருக்காருங்க. ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர். இவருக்கு எப்படி ஞானம் வந்தது, இவர் முற்பிறவியில யார், இந்த வீடியோல பட்டினத்தாருடைய முழு வரலாறை நான் ஷேர் பண்ணிருக்கேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பட்டினத்தார் அவருடைய முற்பிறவியில வேற யாரும் இல்லைங்க, குபேரன் தான். ராவணன் இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பிகளுள் ஒருவர் குபேரன். ஒரு முறை ராவணன் அவனுடைய தம்பிகளோடு சிவனை நோக்கி கடுமையா தவம் செய்யறார். கடுமையா தவம் பண்றவங்களுக்குலாம் சிவபெருமான் அள்ளி அள்ளி கொடுப்பார் இல்லையா, அதே மாதிரி ராவணனுக்கு அவர் கேட்கிற வரத்தெல்லாம் கொடுக்கிறாரு. அவரை தொடர்ந்து விபூஷணன், கும்பகர்ணன் இவங்க எல்லாமே வரத்தை பெற்ற பின் இப்போ குபேரன் கிட்ட என்ன வரம் வேணும் அப்படின்னு சிவபெருமான் கேட்கும் போது சிவனோடு இருக்கும் பாக்கியம் அது மட்டுமே கிடைத்தால் போதும் அப்படின்னு குபேரன் சொல்றார். இதை கேட்டு மனம் மகிழ்ந்த சிவபெருமான் சிவலோகத்துல இருக்கிற எல்லா செல்வத்தையும் காக்கும் பொறுப்பில் குபேரனை நியமிக்கிறார். ஒரு முறை குபேரன் பூமிக்கு வந்திருக்காரு. பூலோகத்தில் உள்ள இயற்கை வளம், குயில்கள் இசை, மயில்கள் நடனம், காவிரி நதியின் இசையும் அழகிய மலர்களின் நறுமணமும், இப்படி பூமியோட அழகை கண்டு வியக்கிறாரு. இதை அத்தனையும் அனுபவிக்க ஒரு பிறவி போதாது அப்படின்னு குபேரன் ஒரு கணம் நினைக்கிறார். இத பார்த்துட்டு இருந்த சிவபெருமான், குபேரா, நினைத்தது போலவே ஒரு பிறவி இப்பூமியில் பிறந்து உனது ஆசையை தீர்த்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடுறார். இதன் காரணமாக குபேரனும் பட்டினத்தாராக இப்பூமியில் அவதரிக்கிறார். காவேரி பூப்பட்டினத்தில் சிவநேசர் ஞான கமலாம்பிகை என்னும் சிவபக்த தம்பதியர் வசித்து வருகிறார். இவர்களுக்கு சிவன் அருளால் ஒரு மகன் பிறக்கிறார். இந்த தம்பதியர்களுக்கு சிவன் அருளால் பிறந்த குழந்தை தான் பட்டினத்தார். சிவநேசர் பெரும் செல்வந்தர், வணிக குடும்பம் என்பதால் இவருடைய மகனான பட்டினத்தார் கடல் கடந்து வியாபாரம் செய்து பெரும் செல்வம் திரட்டி மன்னரும் மதிக்கத்தக்க செல்வந்தராக வாழ்ந்து வந்தார். எப்படிப்பட்ட செல்வந்தர்னா மன்னர்களை பார்த்து பொறாமைப்படும் அளவுக்கு எக்கச்சக்கமான செல்வ செழிப்போட வாழ்ந்து வந்திருக்காரு. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா அம்பானி மாதிரி வாழ்ந்திருக்காருங்க அந்த காலத்திலேயே. இவருடைய இயற்பெயர் பாத்தீங்கன்னா ஸ்வேதராண்யன். பெரும் செல்வந்தராக வாழ்ந்த இவரின் பெயரை சொல்லி அழைக்க தயங்கிய மக்கள் இவரை பட்டினத்தார் என்றே அழைத்தார்கள். பட்டினத்தார் தனது 16 வயதில் சிவகலை அப்படின்ற ஒரு பெண்ணை திருமணம் பண்றார். இந்த தம்பதிக்கு ரொம்ப நாளாவே குழந்தை பாக்கியம் கிடைக்கல. ரொம்பவே சோகத்துல இருந்த பட்டினத்தார் திருவிடை மருதூர் சென்று இறைவனை வேண்டினார். திருவிடை மருதூர் அப்படின்ற ஊர்ல சிவசருமர் அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்து வரார். அந்த சமயத்துல சிவசருமருக்கு குழந்தை ஒண்ணு பிறக்குது. சிவசருமரின் கனவில் தோன்றிய சிவன் குளக்கரையில் கண்டெடுத்த குழந்தை என்று கூறி தான் பெற்ற குழந்தையை பட்டினத்தாருக்கு தத்து கொடுக்குமாறு கூறிட்டு மறைஞ்சிடுறார். சிவபெருமான் கூறியபடியே சிவசருமர் பட்டினத்தாரிடம் தான் பெற்ற குழந்தையை தத்து கொடுத்து விடுறார். மனம் மகிழ்ந்த பட்டினத்தார் இறைவன் அளித்த குழந்தையாக எண்ணி அந்த குழந்தைக்கு மருதுவாணன் அப்படின்ற பெயரிட்டு வளர்த்து வரார். நாட்கள் செல்ல செல்ல பட்டினத்தார் கடல் கடந்து நவரத்தினங்களை வாணிபம் செய்து வந்தார். மருதுவாணருக்கும் வாலிபம் வயது வந்ததும் தானும் வாணிபம் செய்ய கடல் கடந்து செல்கிறேன் அப்படின்னு சொல்லி தந்தையிடம் அனுமதி பெற்று வாணிபம் செய்ய சென்றார். சில நாட்கள் கழித்து திரும்பிய மருதுவாணர் வியாபாரம் செய்யும் இடத்தில் தந்தையை சந்தித்து பெட்டி பெட்டியாக கொடுத்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பி விடுறார். மகன் சம்பாதித்து கொண்டு வந்திருப்பதை காண பெட்டியை திறந்த அதிர்ச்சி அடைந்தார் பட்டினத்தார். அந்த பெட்டிக்குள்ள என்ன இருந்துச்சுன்னா தவிடு உமிகளை கொண்டு செய்யப்பட்ட எருவரட்டி இருந்திருக்கு. பெரும் கோபம் அடைந்த பட்டினத்தார் அந்த பெட்டியை தூக்கி வீசிடுறார். தூக்கி வீசப்பட்ட பெட்டியிலிருந்து வைடூரியங்கள் கீழே செதறி போறத பாக்குறார். வைடூரியங்களை பார்த்த உடனேயும் பட்டினத்தார் பயங்கரமா ஷாக் ஆயிடுறார். மகனை தேடி வீட்டுக்கு போறார். மருதுவாணர் தன் தாயிடம் ஒரு பெட்டியை கொடுத்து இதனை தந்தையிடம் கொடுத்து விடுங்கள், இதோ வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். அந்த பெட்டியில ஒரு ஓலைச்சுவடி இருந்திருக்கு. அதில் காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழிக்கே என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த லைனை படிச்சதும் பட்டினத்தாருக்கு ஞானம் பிறந்தது. மனிதன் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கடைசியில் பயனில்லாத காதற்ற ஊசியை கூட கையில் கொண்டு செல்ல முடியாது என்ற உண்மையை உணர்ந்தார் பட்டினத்தார். அந்த நிமிஷத்துல இருந்து இல்லற வாழ்க்கையை துறந்து இடுப்பில் துணியை மட்டும் கட்டி கொண்டு ஆண்டி கோலம் பூண்டார் பட்டினத்தார். இதனை கண்ட அவரது தாய், எனக்கு செய்ய வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது, அக்கடமையை செய்யாமல் நீ செல்ல வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறாங்க. தாயாரிடம் தங்களுக்கான கடமை வரும் நேரம் நானே உங்களிடம் வந்து என் கடமையை செய்வேன் அப்படின்னு கூறி அந்த இடத்தை விட்டு கிளம்பிடுறார். பட்டினத்தாரின் செல்வத்தை காக்கும் பொறுப்பில் இருந்தவர் சேந்தனார் என்பவர் பட்டினத்தாரிடம் வந்து உங்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் யாரிடம் எப்படி கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது, எனது சொத்துக்கள் அனைத்தும் எனக்கே சொந்தம் இல்ல, அதை என்ன செய்ய வேணும்னு நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வெளியே ஒரு கோவிலில் அமர்ந்து விட்டார். அந்நாட்டின் மன்னர் பட்டினத்தாரின் செய்கையை கேள்விப்பட்டு அவரை தேடி சென்றார். இந்நாட்டின் அரசன் நான், இவ்வளவு பெரிய செல்வந்தரான நீங்கள் ஆண்டி கோலம் பூண்டு மரத்தடியில் எல்லாத்தையுமே இழந்து ஒரு சிறிய வேட்டியோடு அமர்ந்திருக்கிறீர்கள், இதனால உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி கிடைக்குது அப்படின்னு அந்த ராஜா கேட்கிறார். இதனை கேட்ட பட்டினத்தார், அன்று ஒரு நாள் என்னுடைய வீட்டிற்கு தாங்கள் வருகை தந்த பொழுது நான் எழுந்து வந்து உங்கள் முன் நின்று கொண்டு பேசினேன். நீங்களோ பல்லாக்கில் அமர்ந்திருந்தீர்கள். ஆனால் இன்று நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். மன்னராகிய தாங்கள் என் முன் நின்று கொண்டிருக்கிறீர்கள். இதுவே நான் பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சி அப்படின்னு சொல்றார். இதனை கேட்ட அந்த மன்னர் தலை குனிந்து அங்கிருந்து சென்று விட்டார். பெரும் செல்வந்தராக வாழ்ந்து வந்த பட்டினத்தார் ஆடை மாளிகைகளை இழந்து ஒருவேளை உணவிற்காக அடுத்தவரிடம் பிச்சை பெற்று பரதேசி போன்று இருப்பதை கண்டு
பட்டினத்தாரின் சகோதரி தனக்கு அவமானமாக இருப்பதால் அப்பம் செய்து அதில் கொடிய விஷத்தை கலந்து பட்டினத்தார் உண்பதற்காக கொடுத்தார். தன் ஞானத்தால் நஞ்சு கலந்திருப்பதை அறிந்த பட்டினத்தார் அந்த அப்பத்தை தன் சகோதரின் வீட்டின் கூரை மீது வீசி எறிந்து தன் அப்பம் தன்னை சுட்டால் வீட்டப்பன் ஓட்டை சுடும் என கூறினார். சகோதரின் வீட்டு கூரையில் தீப்பிடித்து மளமளவென எரிய தொடங்கியது. பட்டினத்தாரின் ஞானத்தை உணர்ந்த சகோதரி அவரிடம் மன்னிப்பு கேட்டார். மனம் அறிந்து திருந்தினால் நெருப்பு அணையும் என்று பட்டினத்தார் சொல்ல நெருப்பு உடனே அணைந்து விட்டது. ஊரில் இருக்கும் அனைவரும் பட்டினத்தாரின் ஞானத்தை அறிந்து கொண்டார்கள். அதன் பின் பட்டினத்தார் தான் வாழ்ந்த ஊரில் இருந்து கிளம்பி பல சிவத்தலங்களுக்கு சென்று கொண்டிருந்த போது திருவெண்காடு என்னும் ஊரில் இருக்கும் திருவெண்காடரை தரிசித்து பாடல்களை பாடினார். இத்தலத்தில் பட்டினத்தாருக்கு திருவெண்காட்டு நாதரை குருநாதராக வந்து சிவதீட்சை கொடுத்தார். இத்திருவிழா இந்த கோவில இப்போது நடைபெறுது. திருவெண்காடர் என்ற பெயரை இக்கோவிலில் பட்டினத்தார் பெற்றார். மேல பெரும்பள்ளம் அப்படின்ற ஊருக்கு இறைவனை தரிசிக்க பட்டினத்தார் வந்திருந்தார். அவ்வூரில் இருந்த மன்னன் தனது தோஷம் நிவர்த்திக்காக தினமும் 1000 பேருக்கு அன்னதானம் அளிக்க உத்தரவிட்டிருந்தார். அங்கு வந்து பட்டினத்தார் தனக்கு உணவு வேணும் அப்படின்னு கேட்கிறார். ஆனால் பட்டினத்தாருக்கு அவர்கள் உணவு தர மறுத்துவிட்டார்கள். உடனே பட்டினத்தார் மடப்பள்ளியின் பின்பக்கம் வழிந்தோடும் கஞ்சியை இரு கைகளால் அள்ளி குடித்தார். கோவிலில் பல நாட்கள் அடிக்காம இருந்த மணியானது தானே ஒலிக்க ஆரம்பித்தது. அன்னதானமே இன்னும் ஆரம்பிக்கவில்லை. அதற்குள் மணி ஒலித்து விட்டதே என அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். பட்டினத்தார் அக்கோவிலில் வந்திருப்பதை அறிந்த மக்கள் அவரை வணங்கி ஆசி பெற்றனர். மன்னனின் தோஷம் விலகியது.
உஜ்ஜயினியில் மாகாளம் என்ற இடத்திற்கு வந்த பட்டினத்தார் அங்கு இருக்கும் ஒரு கோவிலில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அந்த நாட்டின் அரசனாக இருந்தவர் பத்ருஹரி சிவபக்தியில் சிறந்தவராக இருந்திருக்கார். ஒரு நாள் அவருடைய அரண்மனையில் புகுந்த திருடர்கள் விலை உயர்ந்த ஆபரணங்களை எல்லாம் கொள்ளையடித்து சென்றனர். கொள்ளையடித்துவிட்டு தங்கள் இருப்பிடம் செல்லும் வழியில் இருந்த கோவிலில் தாங்கள் கொள்ளையடித்து வந்த ஆபரணங்களில் ஒரு மாணிக்க மாலையை இறைவனுக்கு காணிக்கையாக வீசிவிட்டு சென்றனர். அந்த மாணிக்க மாலை இறைவன் கழுத்தில் விழுவதற்கு பதிலாக அங்கே தியானத்தில் அமர்ந்திருந்த பட்டினத்தாரின் கழுத்தில் விழுந்தது. விடிந்ததும் கொள்ளை போன செய்தியை அறிந்த பத்ருஹரி அரசன் வீரர்களை நாலாபுரம் அனுப்பி கொள்ளையர்களை தேட சொன்னார். கோவிலில் தியானத்தில் இருந்த பட்டினத்தாரையும் அவர் கழுத்தில் இருந்த மாணிக்க மாலையும் பார்த்து அவர்தான் திருடன் என்று நினைத்து கைது செய்த வீரர்கள் அவரை அழைத்து சென்று அரசனின் முன்னிலையில் நிறுத்தினார்கள். மாணிக்க மாலை அவரின் கழுத்தில் இருந்ததை பார்த்த பத்ருஹரியும் தீர விசாரிக்காமல் பட்டினத்தாரை கழுவில் ஏற்றும்படி உத்தரவிட்டார். பட்டினத்தாரை கழுமரத்தில் அருகே கொண்டு சென்றனர். அப்போது பட்டினத்தார் என் செயலாவது ஒன்றுமில்லை என்று தொடங்கும் பாடலை பாடியதும் கழுமரம் தானாக தீப்பற்றி எரிந்தது. இச்செய்தியை கேள்விப்பட்ட பத்ருஹரி ஓடி வந்து பட்டினத்தாரின் பாதங்களை பணிந்து தன்னை மன்னித்து தீட்சை கொடுத்து சீடராக ஏற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். பத்ருஹரியின் மனப்பக்குவத்தை உணர்ந்த பட்டினத்தார் அவருக்கு தீட்சை வழங்கினார். பத்ருஹரி அரசன் பட்டினத்தாரின் சீடராகி பத்திரிகிரியார் என பெயர் பெற்றார். பட்டினத்தார் பத்திரிகிரியாரிடம் திருவிடைமருதூர் கோவில் சென்று துறவு வாழ்க்கையை மேற்கொள்ளுமாறு காலம் வரும்போது அங்கு வந்து சந்திப்பதாகவும் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். பத்திரிகிரியாரும் குருவின் கட்டளைப்படி திருவிடைமருதூர் வந்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்டார். திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவிலின் மேற்கு கோபுர வாசலில் அமர்ந்து தினமும் பிச்சை ஏற்று மானசீகமாக குருவுக்கு சமர்ப்பித்த பிறகே தான் உண்டு வந்தார். ஒரு நாள் அவர் தன் குருவுக்கு சமர்ப்பித்துவிட்டு உணவை உண்ணும் வேளையில் பசியால் வாடிய ஒரு நாய் அவருக்கு முன்பாக வந்து நின்றது. நாயின் பசியை கண்ட பத்திரிகிரியார் அதற்கு சிறிது உணவு கொடுத்தார். அன்று முதல் அந்த நாயும் அவருடனே தங்கிவிட்டது. சில வருடங்கள் கழித்து பட்டினத்தார் திருவிடைமருதூர் கோவிலுக்கு வந்தார். பட்டினத்தார் வருவதை பார்த்த பத்திரிகிரியார் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். குரு தனக்கு இறைவன் அடையும் வழியை காண்பிக்கப் போகிறார், இறைவனிடம் செல்ல போகின்றோம் என்று மகிழ்ச்சியில் பட்டினத்தாரை வணங்கி நின்றார் பத்திரிகிரியார். பத்திரிகிரியாருக்கு ஆசி வழங்கிய பட்டினத்தார் மேற்கு வாசலில் அமர்ந்திருக்குமாறு தான் கிழக்கு வாசலில் அமர்ந்திருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு கிழக்கு வாசலில் அமர்ந்து விட்டார். சில நாட்கள் சென்ற பிறகு ஒரு நாள் பட்டினத்தாரிடம் இறைவன் ஓர் ஏழை வடிவத்தில் வந்து பட்டினத்தாரிடம் பசிக்கிறது, உணவு இருந்தால் கொடுங்கள் என கேட்டார். அதற்கு பட்டினத்தார் மேற்கு கோபுர வாசலில் ஒரு குடும்பஸ்தன் இருக்கிறான், அங்கே சென்று அவரிடம் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். இறைவனும் மேற்கு கோபுர வாசலுக்கு சென்று அங்கிருந்த பத்திரிகிரியாரிடம், ஐயா, எனக்கு பசியாக இருக்கிறது. கிழக்கு கோபுரத்தில் இருந்த ஒருவரிடம் பசிக்கு உணவு கேட்டபோது அவர் மேற்கு கோபுரத்தில் ஒரு குடும்பஸ்தன் இருப்பதாக சொல்லி என்னை தங்களிடம் அனுப்பினார். உணவு ஏதேனும் இருந்தால் தாருங்கள் என்று கூறினார். பதறிப்போன பத்திரிகிரியார் நாடு, அரச பதவி, சொத்துக்கள் என அனைத்தையும் துறந்த எனக்கு இந்த பிச்சை எடுக்கும் ஓடும் நாயும் என்னை குடும்பஸ்தனாக ஆக்கிவிட்டது என்று வருந்தி பிச்சை ஓட்டை நாயின் மீது விட்டெறிந்தார். அது நாயின் தலையில் பட்டு இறந்து போனது. பத்திரிகிரியாருக்கு இருந்த சிறிய பற்றும் போனது. மேலும் சில வருடங்கள் பட்டினத்தாரும் பத்திரிகிரியாரும் திருவிடைமருதூர் கோவிலிலே ஆளுக்கு ஒரு வாசலில் அமர்ந்திருந்தார்கள். ஞானியாகிய பத்திரிகிரியாரிடம் உணவு சாப்பிட்டதன் விளைவாக இறந்த நாய் தனது அடுத்த பிறவியில் காசி அரசருக்கு பெண்ணாக பிறந்தார். அவளுக்கு திருமணம் பருவம் வந்ததும் அரசன் வரன் தேட முயன்றார். அப்போது அந்த பெண்ணுக்கு பூர்வ ஜென்ம நினைவுகள் வந்தது. தனது தந்தையிடம், அப்பா, நான் யாருக்கும் உரியவள் இல்லை. திருவிடைமருதூர் கோவிலின் மேற்கு கோபுர வாசலில் அமர்ந்திருக்கும் தவ முனிவருக்கே உரியவள் என்று கூறினார். அரசரும் தன் பெண்ணை விசாரிக்க முற்பிறவியில் தனக்கு நடந்த அனைத்து சம்பவங்களையும் கூறினாள். மேலும் பெண் பிறப்பதற்கு முன் தன் நாட்டில் நடந்த சம்பவங்களை சில கூறினாள். ஆச்சரியமடைந்த அரசரும் பெண் கூறுவதில் உண்மை இருப்பதாக நம்பினார். தவ முனிவரையே திருமணம் செய்து கொள்வேன் என்ற பெண்ணின் மன உறுதியை கண்ட திருவிடைமருதூருக்கு அரசர் தனது பெண்ணை அழைத்துச் சென்றார். திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவிலின் மேற்கு வாசலுக்கு வந்த இளவரசி பத்திரிகிரியாரை கண்டு வணங்கினாள். தாங்கள் உணவு கொடுத்து பசி தீர்த்த தங்களின் அடிநாய் வந்திருக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினாள். நான் முதுமையில் இருக்கிறேன், தாங்களோ சிறு பிள்ளை. இறைவனை தேடி ஆண்டிக்கோலம் பூண்டு அனைத்தையும் இழந்து இருக்கிறேன். மீண்டும் உலக பந்த பாசத்திற்குள் செல்ல விருப்பம் இல்லை, ஆகவே சென்று விடுங்கள் என்று கூறினார் பத்திரிகிரியார். இளவரசி பிடிவாதமாக இருந்தார். பத்திரிகிரியார் அவளை அழைத்துக் கொண்டு கிழக்கு கோபுர வாசலில் இருக்கும் தம்மை ஆட்கொண்ட பட்டினத்தாரிடம் வந்தார். குருவே, எனக்கு என்ன சோதனை இது? எனக்கு முக்தி நிலை கிடையாதா என்று கேட்டு புலம்பினார். Pattinathar எல்லாம் மகாலிங்கன் செயல், அவரை தரிசியுங்கள் என்று கூறினார். பத்திரிகிரியாரும் மகாலிங்கேச என்ற கோவிலின் மூலஸ்தானத்தில் இருக்கும் சிவனை நோக்கி செல்ல அவர் பின்னே இளவரசியும் சென்றார். அப்போது லிங்கத்தில் தோன்றிய பேரொளி பத்திரிகிரியாரையும் இளவரசியும் தன்னுள் ஐக்கியப்படுத்தி கொண்டு மறைந்தது. பட்டினத்தாரோ எமக்கு முக்தி அளிக்காமல் தன்னுடைய சிஷ்யருக்கு முக்தி கொடுத்து விட்டார். தனக்கு எப்போது என்று முக்தி கிடைக்கும் என்று இறைவனை வேண்டினார். அப்போது அசரீரியாய் இறைவன் குரல் கேட்டது. இறைவனை நம்புகிறவனை விட குருவை நம்பும் சீடன் மிக சிறந்தவன் என்பதை உலகுக்கு எடுத்துக்காட்டவே அவருக்கு முக்தி அளித்தோம். உமக்கு நுனிக்கரும்பு என்று இனிக்கிறதோ அன்று முக்தி கிடைக்கும் என்று இறைவன் கூறினார். மகிழ்ந்த பட்டினத்தார் அங்கிருந்து கிளம்பினார். பத்திரிகிரியார் பாடிய பாடல்கள் மெய்ஞான புலம்பல் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றன. பட்டினத்தார் தனது தாயாரின் இறுதி காலம் வந்துவிட்டதை அறிந்து தாயார் இருக்கும் ஊருக்கு வந்தார். தாயின் இறுதி சடங்கின் போது மரத்திலான விறகில் தனது தாயார் உடலை வைக்க வேண்டாம், வாழை மர மட்டையில் வையுங்கள் என்றார். அவர் கூறியபடியே உறவினர்கள் பச்சை வாழை மட்டையில் வைத்து சிதை அடக்கினார்கள். அப்போது அவர் தாயை எண்ணி பாடல்கள் பாடினார். உடனே பச்சை வாழை மட்டை எரிய தொடங்கியது. தனது தாயாருக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றி தனது கடமையை நிறைவேற்றினார் பட்டினத்தார். ஊருக்குள் பட்டினத்தார் வந்திருக்கும் தகவலை அறிந்த சேந்தனார், இவர் வேறு யாரும் இல்லைங்க, அவருடைய கணக்கு பிள்ளை. அவரும் அவரோட மனைவியும் மகனும் பட்டினத்தாரிடம் வந்து அழுது தொழுது முறையிட்டனர். ஐயா, தங்களிடம் கணக்கு பிள்ளையாக இருந்த சேந்தனாரின் மனைவி நான். தங்களின் செல்வத்தை ஏழை எளியவருக்கு வாரி கொடுத்த தங்களின் கணக்கு பிள்ளை சேந்தனாரை மன்னர் சிறையில் அடைத்து விட்டார். தாங்கள் தான் அவரை சிறையிலிருந்து விடுவித்து அருள வேண்டும் என வேண்டினார் சேந்தனாரின் மனைவி. அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த பட்டினத்தார் திருவேற்காடு சுவாமி சன்னதிக்கு அனைவரையும் அழைத்து சென்று இறைவனை துதித்து பாடினார். பட்டினத்தாரின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட இறைவன் விநாயகரை அழைத்து அரசனின் சிறையில் இருந்து சேந்தனாரை விடுதலை செய் என்றார். விநாயகர் துதிக்கையை நீட்டி சிறைச்சாலையில் இருந்த சேந்தனாரை விடுதலை செய்து பட்டினத்தார் முன் விட்டார். நடந்தது எதையுமே அறியாமல் தூக்கத்தில் இருந்து விழித்ததை போல எழுந்த சேந்தனார் தனது எதிரில் பட்டினத்தார் இருப்பதை கண்டார். நடந்ததை உணர்ந்து கொண்டார். குருநாதா, அரசர் வைத்த சிறையில் இருந்து விடுதலை அளித்ததை போல பிறவி பெருங்கடலில் இருந்து அடியேனை விடுவிக்க வேண்டும் என வேண்டினார். சேந்தனாரின் பக்குவ நிலையை அறிந்த பட்டினத்தார், சேந்தா, குடும்பத்தோடு நீ தில்லைக்கு போய் காட்டில் விறகு சேகரித்து வாழ்க்கை நடத்து. தினந்தோறும் ஒரு சிவனடியாருக்காவது உணவு அளித்து வா, நீ நினைத்தது நடக்கும் என்று சொல்லிவிட்டு வழிகாட்டினார். குருநாதரையும் திருவெண்காட்டு ஈசனையும் வணங்கிய சேந்தனார் பட்டினத்தார் சொற்படி தில்லையை அடைந்து அதன் படியே வாழ்க்கையை நடத்தி இறைவனடி சேர்ந்தார். சீடர் பத்திரிகிரியார் முக்தி அடைந்த பிறகு பட்டினத்தார் சிதம்பரம் கனக சபையில் நடராஜ பெருமானின் நடனத்தை தரிசித்தார். அங்கிருந்து வெளிவந்ததும் பட்டினத்தாருக்கு பசி உண்டாயிற்று. பட்டினத்தாரின் பசியை போக்க அன்னை சிவகாம சுந்தரி பெண் வடிவில் வந்து உச்சிக்கால பிரசாதத்தை அவரிடம் தந்தாள். பட்டினத்தார் பசியாறியதும் அம்பிகை அங்கிருந்து மறைந்தாள். அதன் பின்னரே அவருக்கு உண்மை தெரியவர உலகாளும் அன்னையை எதிரில் வந்து உணவு தந்ததும் உணராமல் ஏமாந்து போனேனே என புலம்பி பாடல்களை பாடினார். பட்டினத்தார் காஞ்சியை அடைந்து சுவாமி தரிசனம் செய்து கச்சி திருவந்தாதி, திருவேகம்பமாலை, கச்சி திருவகவல் முதலிய பாடல்களை பாடி சில நாட்கள் தங்கினார். ஒரு நாள் பசி தாங்காமல் இறைவனை நினைத்து பாடல்களை பாட அம்பிகை காமாட்சி சுமங்கலி வடிவத்தில் வந்து அவருக்கு உணவளித்தாள். காலத்திநாதனை தரிசிக்க காலத்தை நோக்கி நடந்தார். இறைவனை தவிர வேறு எந்த நினைவும் இல்லாமல் பகல் இரவு பாராமல் எப்போது உன்னை காணவல்லேன் காலத்தி ஈஸ்வரனே என்றபடி காட்டிற்குள் நடந்து கொண்டிருந்த பட்டினத்தாருக்கு காட்டில் இருந்த கொடூரமான ஜீவன்கள் கூட உதவி செய்தன. காட்டு யானைகள் முன்னால் நடந்து போய் முள் சிறுகட்டைகள் முதலியவற்றை நீக்கி வழியை உண்டாக்கின. புலிகள் தங்கள் வாள்களால் தரையை பெருக்கி சுத்தம் செய்தன. வாயில் புல் கொண்ட மான்கள் அணிவகுத்து நின்று வழிகாட்டின. மயில்கள் தோகைகளாலும் பறவைகள் சிறகுகளாலும் விசிறியும் நிழல் தந்து உதவின. குரங்கு முதலான விலங்கினங்கள் உணவுக்கு காய் கனி கிழங்குகளை கொண்டு வந்து தந்தன. பட்டினத்தாரின் உள்ளம் நெகிழ்ந்தது. என்ன செயல், என்ன செயல், அனைத்து பெருமையும் காலத்து ஈசனுக்கே உரியது என்ற பாடல்களை பாடி காலாத்தீஸ்வரரை தரிசித்தார். கரும்பை காணும் போதெல்லாம் நுனிக்கரும்பு இனிக்கிறதா என்று சாப்பிட்டு பார்த்து ஊர் ஊராக சிவனை தரிசித்துக் கொண்டு வந்தார். சென்னையில் இருக்கும் திருவொற்றியூர் வந்த பொழுது அவருக்கு நுனிக்கரும்பு இனித்தது. முக்தி அடைய நேரம் வந்துவிட்டதை அறிந்து மகிழ்ந்த பட்டினத்தார் அங்கிருக்கும் கடற்கரை சென்றார். அங்கு விளையாடி கொண்டிருந்த சிறுவர்களுக்கு தனது சித்துக்கள் மூலம் இனிப்புகள் கொடுத்து மகிழ்வித்தார். தான் அமர்ந்து கொள்கிறேன், என்னை ஒரு கூடை கொண்டு மூடிவிடுங்கள், நான் வேறு இடத்திலிருந்து வருகிறேன், இப்படியாக நாம் விளையாடலாம் என்றார்.
மகிழ்ந்த சிறுவர்கள் பட்டினத்தாரை ஒரு கூடையை வைத்து மூடிவிட்டு கூடையை பார்த்து கொண்டே இருந்தார்கள். Pattinathar வேறு இடத்திலிருந்து வந்தார். குழந்தைகள் வியப்போடு ஓடி வந்தார்கள். மறுபடியும் தன்னை மூடிவிட சொன்னார். வேறு இடத்திலிருந்து வந்தார். பல தடவைகள் இவ்வாறு நடந்தது. சிறுவர்களுக்கு உற்சாகம் உண்டானது. ஒரு முறை மூடிய பொழுது வெளியில் எங்கும் இருந்து Pattinathar வராததால் கூடையை திறந்து பார்த்தார்கள் சிறுவர்கள். அதனுள் Pattinathar இல்லை, சிவலிங்கமாக காட்சியளித்தார். அந்த கோவில் தாங்க இந்த திருவொற்றியூர் இருக்கிற பட்டினத்தாரோட கோவில். இது ஒரு அற்புதமான கோவில். அவர் சாப்பிட்ட அந்த பேய் கரும்பு செடி இருக்கு இல்லையா, அது இந்த இடம் தான். Pattinathar பாடிய பாடல்கள் அனைத்தும் சைவ திருமுறைகளில் 11ஆம் திருமுறை தொகுப்பில் உள்ளன. அவை கோவில் நான்மணி மாலை, திருக்கழுமல மும்மணி கோவை, திருவிடைமருதூர் மும்மணி கோவை, திரு ஏகம்பமுடையார் திருவந்தாதி, திருவொற்றியூர் ஒருபா ஒருபது. இவருக்கு இறைவன் அருளிய பொன்மொழியுடைய அர்த்தம் என்ன, பொருள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? காதற்ற ஊசியும் வாராது கான் கடை வழி. அதோட பொருள் என்னன்னா, உலகியல் ஆதாரங்கள் எல்லாமே நிலையற்றது. ஒருவனின் இறுதி பயணத்தின் போது அவனுடன் தன் மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் யாரும் உடன் வர மாட்டார்கள். மேலும் அவன் தேடி தேடி அலைந்து சேர்த்து வைத்த பொன், பொருள், வீடு, மனை முதலிய எதுவும் உடன் வராது. ஏன் சிறு காதர்ந்த ஊசி கூட அவனின் கடைசி பயணத்தின் போது உடன் வராது. அவன் செய்த புண்ணிய பாவங்களில் விளைவுகள் மட்டுமே அவனுடன் வரும். Pattinathar Jeeva Samadhi அடைஞ்ச இந்த திருவொற்றியூர் கோவில்ல ஆடி பௌர்ணமியை ஒட்டி வரும் உத்திராடம் நட்சத்திரத்தன்று குரு பூஜை நடைபெறும். கோவில் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில 7லேருந்து மதியானம் 12 வரைக்கும், சாயங்காலம் 4 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சர்க்கரை பொங்கல், நெய்வேத்தியம் வைத்து மலர் பந்தல் போட்டு வழிபாடு செய்கின்றனர். இந்த கோவிலுக்கு வந்து பட்டினத்தாரை தரிசிக்கும் பொழுது அறிவான குழந்தைகள் பிறக்கும். அது மட்டும் இல்லாம பொருட்கள் மீதான ஆசை குறையும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு உதாரணத்தை எடுத்துக்காட்டுறதாங்க இந்த கோவில். அவருடைய பிறப்பு எல்லாமே இதுக்காக தான் இருந்திருக்கு. ஸோ இந்த கோவிலுக்கு நீங்க கண்டிப்பா டைம் கிடைச்சா கண்டிப்பா போயிட்டு வாங்க. இந்த மாதிரி வரலாறுகள் போன்ற நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.